Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு unboxingvideo தாங்க. நான் Flipkartல என்ன வாங்கியிருந்தேன் அதோட ஹானஸ்ட் ரிவ்யூ தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. வாங்கி ஒன் வீக் ஆகிடுச்சு. என்னோட ரெண்டு பசங்களுக்கும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தாங்க. வாட்ச் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப லோ பட்ஜெட்டும் கிடையாது, ரொம்ப ஹை பட்ஜெட்டும் கிடையாது, நார்மல் பட்ஜெட்டில் நான் வாங்கியிருந்தேன். அதை உங்கள்கிட்ட சொல்லலாம், நீங்களும் உங்களுக்கு அந்த பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி இருந்தால் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படி தான் சொல்லி நான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு நான் என்ன வாங்கினேன், அது என்ன கம்பெனி எப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது ஃபஸ்ட்டு நான் வாங்கியிருக்கிற வாட்ச் வந்து என்னோட பையனுக்கு. இவ்வளோ நாள் வாங்காத தான் இருந்தோம். சரி, அப்புறம் டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னும் போது நார்மல், ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்க மோஸ்ட்லி பார்த்தா ஸ்மார்ட் வாட்சு தான் விரும்புகிறாங்க. ஸ்மார்ட் வாட்ச்சு ஸ்கூலுக்குலாம் எலக்ட்ரானிக் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நமக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா. நார்மல் வாட்சையே எப்படி பசங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வாங்கி கொடுக்கலாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்மார்ட் வாட்ச் டைப்லேயும் இருக்கிற போல் அப்படின்னு யோசிச்சு தான் இது வாங்கினது. இதோட ரேட்டு வந்து thousand one nine eight friends. இது வந்து இப்போ ஆக்சுவல் ரேட் வந்து த்ரீ தௌசண்ட், இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபில் இருக்குது. இது வந்து ஆலன் கம்பெனி. இது நல்லா பேக்கிங்லாம் பக்காவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன் வீக் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவுக்காக நான் இப்படி பேக் இதை போல் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். என்னோட ஒன் வீக் யூஸ் பண்ணி எங்களோட இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்ல ஒரு கம்பெனி தான் இது. இது பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தா இது வந்து ரயில்வே டைமும் இதில் இன்க்ளூடாக இருக்குது. பார்க்க நமக்கு வந்து ஒரு பெ ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லுக் அந்த டைப்பில் இருக்காது, அந்த மாதிரி லுக் இருக்கும். கொஞ்சம் ட இந்த டயாமீட்டர் வந்து நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் எம்எம் இருக்குது. பார்க்க நல்லாவும் இருக்குது. சைடில் அந்த லெதர்லாம் பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் அதான் சொன்னேன் த்ரீ தௌசண்ட், ஆஃபரில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். கண்டிப்பாக இந்த ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை சஜஸ்ட் பண்ணுவேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்கூல் படிக்கிற பசங்கன்னு கிடையாது, பெரியவங்களே ஜென்ஸ் இந்த வாட்ச் நம்ம நார்மல் ரேட் ரொம்ப லோ பட்ஜெட்டும் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சும் இல்லாமல் ரொம்ப த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் போகாமல் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நார்மல் பட்ஜெட்டில் நல்லா ஒரு கம்பெனி வாட்சி ஆஃபரில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டயாமீட்டர் பார்க்க ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. நான் அதை எப்படி கட்டியிருக்கும் போதும் அதோட நான் பிக்சரும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்களேன். அது கட்டியிருக்கும் போது ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இப்போ பாருங்கள், Flipkartல பாருங்கள், இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபரில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதோட இது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய அதோட அதர் லிங்க்கும் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் எம்எம் இருக்குது பாருங்கள் டயாமீட்டர். பார்க்க நல்ல ஒரு பெரிய டயல். ஏன்னா இப்போ இருக்க பசங்க எல்லாமே அந்த பெருசாக இருக்கணுங்கிறது தான் நான் விரும்புகிறாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சின்னதாக இருக்கும். இப்போ பசங்க அந்த பெரிய டயாமீட்டராக இருக்கிறதான் விரும்புகிறாங்க. வாங்க அடுத்த unboxingvideo பார்க்கலாம். இது வந்து என்னோட பொண்ணுக்கு நான் வாங்கினது. இது என்ன கம்பெனினா ஃபாஸ்ட்ராக் கம்பெனி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தா டூ தௌசண்ட். இப்போ தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இதை வந்து தௌசண்ட் த்ரீ சிக்ஸ் எயிட் ரேஞ்சுக்கு வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டே ஒரு ஸ்மார்ட் வாட்ச் டைப்பில் தான் இருக்குது. கிட்ட வந்து பார்க்கும்போது தான் அதை போல் இல்லைங்கிறதே தெரியும். எட்டேருந்து பார்க்கும்போது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லுக்கே இருக்குது நமக்கு ஃபுல்லாக. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பு எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தா ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. நான் வந்து பீச் கலர் வாங்கியிருக்கேன். இதில் ஒயிட்டு பிளாக் எல்லாமே இருக்குது. பீச் கலர் நல்லா இருந்த போல் இருந்ததுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். சைடில் பார்த்தா அந்த கோல்டு கோட்டிங் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பீச் கலருன்னும் போது பார்க்க இன்னுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லுக்காக இருக்குது பார்க்கவே ரொம்ப. என்ன இதோடைய டயாமீட்டர் வந்து கொஞ்சம் நமக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் அளவு வருது. கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை மெயினாக நான் சொல்லணும். பின்னாடி நமக்கு அந்த லெதரு நமக்கு அடுத்து இந்த இது பின்னாடி எல்லாமே பக்காவாக இருக்குது. நான் ஒன் வீக் யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். இது வரைக்கும் வந்து ஒரு அந்த கோல்டு கலருக்கு தான் கலர் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைன்ற போல தான் இது பண்ணியிருக்காங்க, ரிவ்யூவில் இருக்குது. சரி அப்போ இதை போடலான்னு சொல்லிட்டு தான் இதை வாங்குச்சு. இதையும் என்னோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். நமக்கு வந்து இப்போ செக் பண்ணும்போது ஒயிட் கலர் இருந்துச்சு. ஒயிட் கலர் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் பீச்சு, அடுத்தது ஒய் அடுத்தது ஒயிட்டு, பிளாக் எல்லாமே இருந்தது. நாங்கள் பீச் கலர் வாங்கினோம். பீச் கலர் கட்டிருக்கும் போதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கிட்டத்தட்ட பாருங்கள் டயாமீட்டர் ஃபார்ட்டி செவன் கிட்ட இருக்குது. நல்ல வெயிட்டாக ஒரு ஸ்மார்ட் வாட்ச் லுக்கோட ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி இந்த ரெண்டு வாட்சுமே நீங்கள் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ளி இருந்ததுன்னா நீங்கள் Flipkartல கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக ஒர்த்தபுளாக இருந்துச்சு இது. நான் இதோட இது இதோட இது லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து இது என்னோட பசங்களோட கையில் கட்டியிருக்கும் போது அது லுக் எப்படி இருக்குன்ற பிக்சரும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் கலரு காம்பினேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட பசங்க கட்டியிருக்கிறத அந்த பிக்சரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்க கைக்கு அது நல்லா சூப்பராக இருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வாங்குற ஐடியா இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட பொண்ணோட கையில் எப்படி இருக்குது, பையனோட கையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.